சித்தரும் நசுக்கத்தான் ஜீப்பி நேரி வந்தீங்களா வெள்ளாட்டம் காம்பு மேல விசம்படிய கண்டகனா படிச்சிடுச்சே எள்ளி செடி மேல இடிவந்து விழுந்துடுச்சு முன்னெடுக்க போன மூத்தவன காங்கலையே ஏழாவது வடிக்க போல இணையவனம் காங்கலையே ஒத்தையில நானிருந்து உலைக்கரிசி போடையில ஒத்தையில நானிருந்து உலக்கரிசி போடையில கொண்டு வந்து எட்டிச்சாலே இட்டு போகும் சுவருக்கு கடப்பார எதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளே நான் பட்ட பாடு நாய் படுமாடுமா கடைஞ்ச தயிர் விடுமா காஞ்சிபுரம் தறிபடுமா முஞ்சுவரு கெட்டத்தான் மூக்குத்தி அடகு வச்சேன் பித்தளை குடத்தை வச்சு பிஞ்சுவரு கச்சு வச்சேன் கதவு மரம் மரம்மாங்க காசு இல்ல ராசாவே கோணி சாக்க தச்சு கோட்டைக்கு மாட்டி வச்சேன் கூட்ட களைச்சாக்கா குருவிக்கு வேறு மரம் வீட்டை இடிச்சாக்கா எங்களுக்கு ஏது இடம் ஐயா துறமாறே அஞ்சு விரல் மோதிரமே பாதளத்து சொத்து வத்து பாரமையா கண்டிருந்து தண்ணி பிடிக்க தகரக்குறம் ஒண்ணு இருக்கு பத்து வச்சு பத்து வச்ச பாத்திரங்கள் ரெண்டு இருக்கு என் புருஷ திங்க மட்டும் எவர் சிவர் தட்டு இருக்கு போயிருங்க புண்ணியமா போகட்டும் எங்க வீட்டு நாய்க்குட்டி என்னைக்கும் தூங்கட்டும் அழுதாலும் ஏழ சொல் அம்பலத்தில் ஏறாது அருகம்பல் புத்தி சொல்லி அருவாமலை கேட்காது இடிங்கய்யா இடிச்சிருங்க கூடையை பிரிச்சிருங்க கொடியெல்லாம் அறுத்துறீங்க கண்ணாடி கடைக்குள்ள காட்டான புகுந்தது போல் முன்னாடி பின்னாடி மொத்தமா நொறுக்கிடுங்க கடைசியா ஒண்ணு மட்டும் கால் பிடிச்சு கேட்கிறையா சிகரெட்டு பிடிப்பவரே செவி மடுத்து கேளுமையா கொள்ளையில எம்மக கொள்ளையில எம்மக மல்லி இப்ப நட்டுக்கா நீர் குடிச்சு வளர்ந்து ஓடி வேறு பிடிச்சு நின்னு கொத்தி வளர்த்த முன்னால கத்தி வீசாதிய கடப்பாட எரியாதிய ஆசையா வளர்த்த ஓடி அசங்காம நிக்கட்டும் அவ வச்ச மல்லிதா எவளுக்கோ பூக்கட்டும் அவ வச்ச மல்லிதா எவளுக்கோ பூக்கட்டும் எங்களை ஏகராபுரத்து மல்லி எல்லோருக்கும் பூக்கட்டும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்